அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி திரையோதசி இரவு பதினொன்று ஐந்து மணி வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் சதயம் இரவு பனிரெண்டு முப்பத்தைந்து மணி வரை, பின்பு பூரட்டாதி. நாமயோகம் சுபம் பின்னிரவு ஐந்து ஆறு மணி வரை, பின்பு சுப்பிரமம். கரணம் தைத்துளை இரவு பதினொன்று ஐந்து மணி வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீரோ ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் இரவு பனிரெண்டு முப்பத்தி ஐந்து மணி வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை தெற்கு மதியம் ரெண்டு மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி ஒன்று மணி வரை. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினேழு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று ஐம்பத்தி ஒன்று முதல் மூன்று இருபத்தி ஒன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு ஐம்பத்தி ஒன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது இருபத்தி ஒன்று மணி முதல் பத்து ஐம்பத்தி ஒன்று மணி வரை. சிரார்த்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. லக்கினம் உத்திரம் ரெண்டு, சூரியன் உத்திரட்டாதி மூன்று, சந்திரன் சதயம் மூன்று, செவ்வாய் புனர்பூசம் மூன்று, புதன் உத்திரட்டாதி இரண்டு, குரு ரோகிணி நான்கு, சுக்கிரன் உத்திரட்டாதி ஒன்று, சனி பூரட்டாதி மூன்று, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி ரோகிணி மூன்று. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, சந்திரன் சனி மாந்தி கும்பம். லக்னம் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.